இந்த விஷயத்தை வந்து தவிர்த்துக்கிட்டால் நல்லது. Thank you so much. நீங்கள் வந்து மதுரையும் தான் எனக்கு ஓரலாக தெரியும். அதனால் வந்து மதுரையில் இருக்கவங்க இப்படி இந்த மாதிரி விஷயங்களை வந்து இப்படி பண்ண மாட்டாங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் பார்ப்பாங்க. இப்போ கூட கிளம்பி நான் மதுரை வரேன், ஓகேங்களா? நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே வரேன். உங்கள் கமாண்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Thank you so much. அவங்க சேனலை தற்போது நான் பார்க்கல. அதனால் வந்து அவங்க சம்மந்தமாக ஏதாவது அப்டேட் என்ன கேட்டிங்கன்னா சத்தியமாக எனக்கு தெரியாது. அவங்க சேனலை தற்போது நான் பார்க்கல. அதனால் வந்து அவங்க சம்மந்தமாக ஏதாவது அப்டேட் என்ன கேட்டிங்கன்னா சத்தியமாக எனக்கு தெரியாது. அண்ணனுக்காக அண்ணனை பார்க்கணும், இன்னைக்கு பேசணும். ஏன்னா நான் வந்து அவர் மெசேஜ் பண்ணும்போது நான் மதுரையில் இல்லை, நான் karooorல இருந்தேன். இப்போ தான் மதுரை வந்து தமிழகத்தையே உலுக்கிய மிகப்பெரிய சம்பவம், 39 பேர், இப்போ கூட 40ன்னு சொல்கிறாங்க, தெரியல. பட் எப்படி இறந்தாங்க, என்ன மாதிரி போயிட்டுருக்கு தமிழக அரசியல், எப்படி போயிட்டுருக்கு, மக்கள் என்ன மாதிரி நினைக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வழக்கம் போல் வணக்கம் மக்களே, ஹாய் கைஸ் இப்படிலாம் ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். இன்றைக்கி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பேசுகிறேன்னா அது காரணம் வந்து நான் ஒரு 3 நாள் வேலை பார்த்துருக்கேன். இன்றைக்கி தான் வந்தேன் நான். அங்கே வேலை பார்த்தது, அங்கே இன்னும் சத்தம் எனக்கு கேட்டுட்டு தான் இருக்குது. அழுதது, புலம்பியது, ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து அதை அப்பாவை இழந்தவங்க, அம்மாவை இழந்தவங்க, தங்கச்சி இழந்தவங்க, அண்ணனை இழந்தவங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவங்க அழுகிற சத்தம் என்னால் தூங்க முடியல, நைட்டு தூங்க முடியல. இன்னும் என்னோடய காது ஓரத்தில் அந்த சத்தம் எனக்கு கேட்டுட்டு தான் இருக்குது. வாழ்க்கைனா இவ்வளோதானா, இறந்துட்டா இப்படி தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீலையும் எனக்குள்ளே கொண்டாந்துருச்சு. அந்த 3 நாள் எனக்கு வந்து 2 பகல் 3 ராத்திரி வந்து எனக்கு பெரிய ஒரு நரக வேதனை இருந்துச்சு. அங்கே வேலை பார்த்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாத்துக்குமே அதான் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. பட் வந்து என்னால் அதை ஈஸியாக கடந்து போக முடியல. அதனால தான் என்னால் கொஞ்சம் வீடியோ போடவும் முடியல. அதனால் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன், தயவு செஞ்சு பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்க, குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு இவர் மீட்டிங் மட்டும் கிடையாது, தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி மீட்டிங் மட்டும் கிடையாது, எந்த மீட்டிங்கும் எந்த ஒரு இதுக்கும் போகாதீங்க. நீங்கள் போகிறதுனால உங்களுக்கு என்ன பயன் கிடைக்க போகுதுன்றதை தாண்டி இழப்புகள் தான் அதிகமாக இருக்கும். தயவு செஞ்சு போகாதீங்க. இது என்னோட ஹம்பிள் ரெக்வஸ்ட். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்மளோட sikkasurya, சுமி இவங்க 3 பேர்த்துக்குள்ளே பெரிய பிரச்சனை போனாலும் நல்லபடியாக வீடியோ போட்டு நல்லபடியாக இன்கம் எடுத்து செலவு பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட முயற்சி அது, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஊழல ஒருத்தர் வந்து டிஸ்டர்ப் பண்ணுற விஷயமா வந்து நம்ம, அவர் பேர் நல்ல பேருங்க, பேர்லாம் கிடையாது. இப்போ எனக்கு பேர் இருக்குது, எனக்கு அட்ரஸ் இருக்குது, அவருக்கு பேர்லாம் கிடையாது. நான் ஒன்று சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் தன்னோட ஃபேஸையும் முகத்தையும் ஹிட்டன் பண்ணி ஒரு புனைப்பெயரோட அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நம்பர் தான் நான் ஒன்று சொல்லவான்ற ஒரு யூடியூப் சேனல். அவங்க சேனலை ப்ரொமோட் பண்ணுற மாதிரியே இருந்து போகுது. ஏன்னா அவர் ப்ரொமோட்டோட பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பிரதர் என்ன பண்ணுறாருன்னா, தகாத வார்த்தைகள் மூலமாக வந்து கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்காரு. அந்த போஸ்ட் நானுமே பார்த்தேன். எனக்கு அந்தளவுக்கு அந்த ஃபீல் வரல. என்ன ரீசன்னா, ஒருத்தர் அறியாமையில் கோவத்தில் இந்த மாதிரி பேசக்கூடிய நம்பராக இருக்கலாம். உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா என் நம்பர் இருக்குது, உங்கள்கிட்ட டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, சேனல்லையும் இருக்குது. ஃபோன் பண்ணி நீங்கள் திட்டுங்க. சமூக வலைத்தளங்கள் இந்த மாதிரி போடுறதுனால உங்களுக்கு தான் கெட்ட பேர் வந்து சேரும். சமூக வலைத்தளங்கள் அவங்க கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, அவங்க அசிங்கமாக பேசுகிறாங்க, அவங்களுக்கு வராதா அப்படின்னா அவங்க ஆல்ரெடி கெட்ட பேர் எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு 100%னா 50% கெட்ட பேரும் 50% நல்ல பேர் எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம அந்த டாப்பிக்கில் போக வேணாம். அவங்க அதாவது யார் என்ன செய்கிறாலோ அதற்கான நன்மைகளும் தீமைகளும் கண்டிப்பாக அவங்க வந்து சேரும். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் மாதிரி என்ன செய்கிறாங்களோ அதை கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சேரும். இதுதான் வந்து நேச்சுரல். இது வந்து கர்மான்னு சொல்லுவாங்க. இது நேச்சுரல், இயற்கையோ அதான், சரிங்களா? அதனால் வந்து அதை பற்றி ஃபீல் பண்ண வேணாம். நீங்கள் நல்ல ஒரு எடிட்டர், நல்ல ஒரு மீம் கிரியேட்டர்ஸ். உங்கள் மீம் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கும். நான் நிறைய விஷயத்த சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. நீங்கள் அவங்கள பற்றி ட்ரோல் பண்ணி போட்டு நீங்கள் வீடியோ போட்டால் கூட பிரச்சனை கிடையாது. பட் வந்து அசிங்கமாக பேசுகிறது, தேவையில்லாத சம்மந்தம் இல்லாத வார்த்தைகள்லாம் பேசுகிறது, இது வந்து எனக்கு பாதிப்பு வராது, உங்களுக்கு தான் உங்களோட இமேஜஸ் வந்து பாதிக்கப்படும் நீங்கள் சொல்கிற வார்த்தை. அதனால் கம்யூனிட்டி போஸ்ட்டை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க, என்னோடய ரிக்வஸ்ட்டு அது. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வியூஸ் போகலை, இதுக்கு காரணம் நான் கொடுத்த ஸ்ட்ரைக்குன்னு சொல்கிறீங்க. நீங்கள் உண்மைக்கே அவங்க சேனலை ஸ்ட்ரைக் அடிக்கிறதுக்கு உங்களோட எந்த விதமான வீடியோஸுமே கிடையாது. ரெண்டு விஷயத்தில் அடிக்கலாம் ஸ்ட்ரைக். ஃபஸ்ட்டு, சிக்கான வந்து வேற ஒருத்தரோட வீடியோ போட்டிருந்தா ஸ்ட்ரைக் அடிக்கலாம். இல்லை வேற ஒருத்தவங்களோட டாபிக் எடுத்து பேசியிருந்தால் ஒரிஜினல் கண்டென்ட்னு சொல்லி ஸ்ட்ரைக் அடிக்கலாம். இல்லை வேற ஒருத்தவங்களோட ஃபோட்டோவையோ தம்ப்நெயிலையோ யூஸ் பண்ணால் ஸ்ட்ரைக் அடிக்கலாம். இந்த மூணு விஷயத்துல பண்ணலாம். அவங்க அப்படி செய்யவே கிடையாது. அவங்க சேனலில் நீங்கள் ஸ்ட்ரைக் அடிக்கவும் முடியாது ஃபஸ்ட். ரெண்டாவது, உங்களுக்கு ஏற்கனவே ஸ்ட்ரைக் விழுந்துருக்கு நீங்களே சொல்லியிருக்கீங்க, ஓகேங்களா? நீங்கள் மோஸ்ட்லி வந்து அவங்கள பேஸ் பண்ணி தான் இருக்கீங்க. அப்போ ஏன் அவங்கள வந்து நீங்கள் எதிர்க்கிறீங்க, பேசுகிறீங்க? உங்களோட பாயிண்ட் எல்லாமே வந்து அவங்க சைடு தான் இருக்குது. நீங்கள் இப்போ திடீர்னு உங்கள் ஃபேஸை காமிச்சு நீங்கள் வீடியோ போட்டால் கூட உங்களுக்கு வியூஸ் போகுமான்னு தெரியல. பட் எனக்கு போகலை, ஓகேங்களா? அப்படின்றப்போ உங்களுக்கு போகுமான்னு தெரியல. பட் நீங்கள் அதை ட்ராவல் பண்ணி போகாதீங்க. தயவு செஞ்சு அவங்கள வந்து மீம் க்ரியேட் பண்ணி போடுங்க. நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், உங்களை பற்றி பேசுகிறேன், நல்லா நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறீங்க, மக்களை சிரிக்க வைக்கிறீங்கன்னு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். பட் வந்து அவங்க வந்து தவறுதலாக பேசுகிறதோ, என்னையே தவறுதலாக பேசுனா கூட பிரச்சனை கிடையாது. என்னைய தவறுதலாக பேசுகிறதோ இந்த மாதிரி பண்ணுறதுனால சில விஷயங்கள் வந்து புறக்கணிக்கப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை தவிர்த்துக்கங்க மிஸ்டர். அவங்க பேர் கூட தெரியல, நான் ஒன்று சொல்லவா, இந்த விஷயத்தை வந்து தவிர்த்துக்கிட்டால் நல்லது. Thank you so much. நீங்கள் வந்து மதுரை தான் எனக்கு ஓரலாக தெரியும். அதனால் வந்து மதுரையில் இருக்கவங்க இப்படி இந்த மாதிரி விஷயங்களை வந்து இப்படி பண்ண மாட்டாங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் பார்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கறதாலும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? வாங்க பேசுவோம். என் நம்பர் உங்கள்கிட்ட இருக்குது, இப்போ வேணால் நீங்கள் கால் பண்ணலாம். நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் வரேன். இப்போ கூட கிளம்பி நான் மதுரை வரேன். ஓகேங்களா? நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே வரேன். உங்கள் கமாண்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Thank you so much. ரெண்டாவது வந்து சுமி அவங்களுக்கு வந்து அந்த சேனல் பார்க்கல. என்ன காரணம்னா பாவம் அவங்க ரொம்ப சேலரி கம்மியாக வருது அவங்க சேனலில். அதனால் அவங்க செலவுக்கே அது பத்தலை, அவங்களோட வருமானத்துக்கே அது பத்தலை. அதனால் அவங்க வருமானத்துலேருந்து எனக்கு சம்பளம் கொடுக்க முடியாது அப்படின்ற ரீசனை வந்து அவங்க சொன்னனால அவங்க சேனலை தற்போது நான் பார்க்கல. அதனால் வந்து அவங்க சம்மந்தமாக ஏதாவது அப்டேட் என்ன கேட்டிங்கன்னா சத்தியமாக எனக்கு தெரியாது. அவங்க ஏதோ வேறு அட்மின் பார்க்குறதா சொன்னாங்க, பார்த்துக்கட்டும். இதை எந்த தகவலையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். Thank you so much. Okay, நான் சொல்ல வேண்டிய விஷயம் தான் சொல்லிட்டேன். Thank you. இந்த வீடியோவில் முடிச்சுக்கிறேன். அடுத்து வந்து மதுரைக்கு போயிட்டு இன்னொரு வீடியோ நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். அது நம்ம அண்ணனுக்காக, அண்ணனை பார்க்கணும், இன்னைக்கு பேசணும். ஏன்னா நான் வந்து அவர் மெசேஜ் பண்ணும்போது நான் மதுரையில் இல்லை, நான் கரூரில் இருந்தேன். இப்போ தான் மதுரை வந்திருக்கேன். அண்ணனை பார்த்து பேசினா போதும் எனக்கு. அண்ணே வரேண்ணே, மதுரைக்கு மீட் பண்ணுவோம்ண்ணே. தேங்க்ஸ்ண்ணே.